உங்களின் நீண்ட நாள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அரைகுறையாக நின்று போன கட்டட வேலைகள் முழுமையாகும். கடன் தொல்லைகளிலிருந்து முழுமையாக விடுபடுவீர்கள். விலையுயர்ந்த தங்க அணிகளை வாங்குவீர்கள். சொத்து பிரச்சனையில் சுமூகமா பேசி தீர்ப்பீர்கள். விரைய செலவுகள் கூடும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டும். யாரையும் குறை கூறி மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். சகோதரர் வழியில் அனுசரித்து போக வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். காரணம், ஜென்ம குருவாக வர்றதுனால குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பணப்பழக்கம் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் ராசிநாதன் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கும் நேரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பதால் உங்களின் நீண்ட நாள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அரைகுறையாக நின்று போன கட்டட வேலைகள் முழுமையாகும். கடன் தொல்லைகளிலிருந்து முழுமையாக விடுபடுவீர்கள். விலையுயர்ந்த தங்க அணிகளை வாங்குவீர்கள். சொத்து பிரச்சனையில் சுமூகமா பேசி தீர்ப்பீர்கள். மகனுக்கு எதிர்பார்த்த கம்பெனியில் வேலை கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரர் ஆதாயம் உண்டு. ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் விரைய செலவுகள் கூடும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டும். யாரையும் குறை கூறி மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். ஒன்னாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ராசிக்குள் ஜென்ம குருவாக சகோதரர் வழியில் அனுசரித்து போக வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். காரணம், ஜென்ம குருவாக வர்றதுனால. பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு செல்வதால் குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பணப்பழக்கம் ஏற்படும். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறாம் வீட்டுல சுக்கிரன் மறையிறதுனால அடிக்கடி தூக்கமின்மை ஏற்படும். கௌரவ செலவுகள் அதிகரிக்கும். அது என்ன கௌரவ செலவு? கௌரவ செலவுன்னா வராத நண்பன் வந்துருவான், வராத சொந்தக்காரன் வந்துருவான், அதனால செலவு, அதான் கௌரவ செலவு. இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் மறைவதால் மன அழுத்தம், டென்ஷன், உடல் சோர்வு இவை அனைத்தும் வேறும். ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தந்தைக்கு ஆரோக்கியம் பாதிக்கும். மனைவி வழியில பிரச்சனைகள் வரும். ஆக மொத்தத்துல பிப்ரவரி மாதம் தொடங்கி ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் முன்ஜாக்கிரதையா இருந்துக்கணும்னு அர்த்தம். டிசம்பர் நாலு முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது வர்றதுனால பண விஷயத்துல கராராக இருக்கணும். அடிமனதில் பயம் வந்து போகும். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பழைய வாகனம் வாங்க வேண்டாம். காரணம் விரயத்தை அதிகப்படுத்திவிடும். டிசம்பர் அஞ்சாம் தேதி கேது ராசிக்குள் வருவதால் லேசான கபால, கபாலம்ங்கிறது தலை, தலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது என்ன சொல்றது, தேவையில்லாத தலைவலி, தலை சுற்றல், ஒரு மாதிரி தலம் பாரமா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும். காரணம் தான் டென்ஷன் வந்துருச்சே. அப்ப இதுல என்ன அர்த்தம்? டென்ஷனை குறைச்சிக்க, பரபரப்பா இருக்காத, இமோஷன் ஆகாத, தியானம், உடற்பயிற்சி, இந்த மாதிரி மூச்சு பயிற்சி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டா குறையும், சத்தியமா குறையும். தம்பதிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் வரும். வியாபாரத்தில் பங்குதாரர்களை அனுசரித்து போகணும். அயல்நாட்டு பயணம் சாதகமா அமையும். இல்லத்தரசிகளுக்கு உறவினர் மத்தியில் மதிப்பு கூடும். திருமணம் தடைப்பட்ட கன்னி பெண்களுக்கு திருமணம் முடியும். பெற்றோரின் நிலையறிந்து செயல்படுங்கள். மாணவர்கள் கவனமாக படித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். அதையும் சமாளித்து லாபம் ஈட்டலாம். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள் மூலம் அதிரடி லாபம் ஏற்படும். வேலை ஆட்களை முழுமையாக நம்பிக்கை ஒப்படைக்க வேண்டாம். எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், மூலிகை வகையில் ஆதாயம் ஏற்படும். கூட்டுத்தொழில் பங்குதாரர் உங்களை புரிந்து கொண்டு செய்வார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உங்களின் கடின உழைப்பு மேலதிகாரிகள் புரிந்து கொள்வார்கள். கணினிங்கிற கம்ப்யூட்டர் துறையில் புதிய சலுகை தேடி வரும். பார்வை கோளாறு, தசைப்பிடிப்பு நீங்கும். அந்த முதல்ல சொன்னேனே அந்த கபால தாக்கத்துல அந்த இதுல நிவர்த்தி ஆகுது. வருஷ கடைசியில பழைய நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரும். அரசாங்கத்தால் பரிசு பாராட்டு ஏற்படும். மொத்தத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டுகள் சவால்களோடு வெற்றி பெறும் ஆண்டாக வரும். பெர்சன்டேஜ் எழுபத்தி அஞ்சு.